சிபிஐ விசாரணை என்பது ஜனவரி 12ஆம் தேதி இவர் அழைச்சிருக்கிறாங்க. இப்போ வந்திருக்க தகவல் என்ன அப்படின்னா, 11ஆம் தேதியே இவர் வந்துட்டு டெல்லிக்கு போகிறார், 12ஆம் தேதி ஆஜராகிறார் அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. சிபிஐ விசாரணையை விஜய் வந்து தாக்கு பிடிப்பாரா? ஏன்னா இதற்கு முன்னாடி அவருக்கு ஐடி ரைடு வந்திருக்கிறது. நெய்வேலியில இருந்தே அவரை தூக்கிட்டு போனாங்க. அதன் பின்பு இவர் வந்து ஒரு செல்ஃபி எல்லாம் எடுத்து போட்டாரு. நடிகரா இருக்கும் போது எனக்கு பின்னாடி இவ்வளவு பேர் இருக்கிறாங்கன்னு காட்டினாரு. ஆனா அரசியல்வாதியாக வந்த பின்பும் கூட எந்த வார்த்தையும் பேசவில்லை. அப்படின்றப்போ அரசியல்வாதியாக மாறி இருக்கக்கூடிய விஜய் குற்றப்பின்னணி வழக்கை விசாரிக்கக்கூடிய சிபிஐ தாக்கு பிடிப்பாரா? நீங்க எப்படி பார்க்கறீங்க?
இல்ல, நிச்சயமாக vijay cbi கையில் வசமாக சிக்கிக் கொண்டார் என்றுதான் நான் துவக்கத்திலிருந்து சொல்லி வருகிறேன். அதற்கு முக்கியமான காரணம் ரெண்டு. ஒண்ணு, தமிழ்நாடு அரசு இந்த வழக்கினுடைய உண்மைத்தன்மை என்னன்றதை கண்டறிந்து அதன் மூலமாக ஒரு விசாரணையை துவக்கணும்னு நினைச்சாங்க. நீங்க ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டாங்க இல்லையா, அதை யார் செஞ்சது? நல்லா யோசிச்சு பாருங்க. நீதிமன்றம் செஞ்சதா, தமிழ்நாடு அரசு செய்ததா? தமிழ்நாடு அரசு எங்காவது ஒரு இடத்துல விஜயை சிக்க வைக்க வேண்டும் என்ற முயற்சியில் ஈடுபட்டுச்சா? இல்ல தமிழ்நாடு அரசை சார்ந்தவர்கள் எங்காவது ஒரு இடத்துல கருத்து சொன்னாங்க? அண்ணன் senthil balaji உட்பட.
இல்ல, ஆமா, விஜய் மீது எஃப்ஐஆர் கூட போடல.
ஆமா, எஃப்ஐஆர் அதுதான் சார். நீங்க தொடர்ச்சியாக தமிழ்நாடு அரசு இதுல ஒரு கன்சர்ன் ஆச்சு. ரெண்டு விஷயம் இதுல என்னன்னா, புதிதாக அரசியலுக்கு வந்திருக்கிற விஜய் இதன் மூலமாக சிக்கலுக்கு ஆளானால் அது வந்து அவருக்கு ஒரு அரசியல் ரீதியாக பாதிப்பை ஏற்படுத்தும். ஜனநாயக களத்துல அவரை வீழ்த்தணும். திமுக எப்பவுமே அப்படிதான் நினைக்கும். ஒரு கட்சியை அழிக்க வேண்டும் என்றோ ஒரு அரசியல் எதிரியை ஒழித்து கட்ட வேண்டும் என்றோ கொள்ளைப்புற வழியாக சிந்திக்கிற இயக்கமாக திமுக எப்போதும் இருந்ததே இல்லை. தன்னுடைய கட்சியிலிருந்து பிரிந்து போன எம்ஜிஆரை அரசியல் எதிரியாக பார்த்ததே தவிர அவரை வீழ்த்த வேண்டும் என்று கொள்ளைப்புற வழியாக எந்த வேலையும் செய்ததே கிடையாது. தன்னுடைய கட்சியிலிருந்து பிரிந்து போன வைகோவை அரசியல் ரீதியாக வீழ்த்த வேண்டும் என்று நினைத்தார்களே தவிர ஒண்ணுமில்லாம அவர் போகணும்னு கொள்ளைப்புற வழியாக வேலை செய்தவர்கள் அல்ல. அரசியல் எதிரிகளையும் அப்படித்தான் கையாண்டிருக்கிறது திமுக. அப்ப விஜய் விவகாரத்திலையும் அதே நாகரீகத்தை திமுக பின்பற்றுச்சு. அதுக்கு ஒரே ஒரு உதாரணம் என்னன்னா, முதலமைச்சர் வந்திறங்கிய அன்று கரூரில் பத்திரிகையாளர்களை சந்தித்த போது விஜயினுடைய பொறுப்பின்மையின் காரணமாக இத்தனை உயிர்கள் பலியாயிருக்குன்னு சொன்னா இந்த வழக்கினுடைய சினாரியோவே அப்படியே டோட்டலா மாறி போயிருக்கும். நான் தொடர்ச்சியாக பல நேர்காணல்கள்ல இதை சொல்லிட்டேன். ஆனா முதலமைச்சர் என்ன சொன்னாருன்னா, எந்த தொண்டனும் மடிந்து போவதை எந்த தலைவனும் விரும்ப மாட்டான்னு சொல்லி ரொம்ப டிப்ளமேட்டிக்கா விஜய்க்கு ஒரு சேஃபஸ்ட் ஜோனை உருவாக்கிட்டு அந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நிறைவு செஞ்சாரு. ஆனா இவங்க சிபிஐ விசாரணை வேணும், சிபிஐ விசாரணை வேணும், முழுக்க முழுக்க ஆதவ் அர்ஜுனனுடைய ஏற்பாட்டில் தான் அந்த சிபிஐ விசாரணையை கேட்டாங்க. சிபிஐ விசாரணைக்கு போன உடனே விஜயை விசாரிக்கணும்னு சொன்னது ஏன்?
அது வரைக்கும் விஜய் விசாரிக்கணும்ன்ற எண்ணம் தமிழ்நாடு அரசுக்கோ அந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமுக்கோ நீதிமன்றத்துக்கோ இல்லாமல் தான் இருந்தது. சிபிஐக்கு போன உடனே விஜயை விசாரிக்கணும்னு சொல்றாங்க. விஜய்க்கு சம்மன் போட போறோம் அப்படிங்கிறத எப்ப சிபிஐ இந்த கேஸை எடுத்தாங்களோ அதுல இருந்து ஒரு வாரம் 10 நாளுக்குள்ளாகவே இந்த பேச்சு வந்துருச்சா இல்லையா? அது இன்னைக்கு நடந்துருச்சா இல்லையா? அப்போ சிபிஐ இந்த நிமிடத்துக்காகத்தான் காத்திருந்தது. அந்த நிமிடம் இப்போது வந்துருச்சு. இப்ப நீங்க ரொம்ப அழகா கேட்டீங்க, இதை வந்து விஜய் எப்படி எதிர்கொள்வார், விஜய் எப்படி எதிர்கொள்ள போகிறார் என்பது ஒரு பக்கம் இருக்கட்டும், விஜய் அங்க போய் என்ன பேச போறாரு, விஜய்க்கு என்ன தெரியும், விஜய் சொல்ற கருத்து எப்படிப்பட்ட கருத்து? ஏற்கனவே இங்க இருந்து 3 பேர் போனாங்க இல்லையா, அவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட்டே முன்னுக்கு பின் முரணான ஸ்டேட்மெண்ட் ஆயிப்போச்சு. இவர் ஒரு கருத்து சொல்ல, அவர் ஒரு கருத்து சொல்ல, இன்னொருத்தர் ஒரு கருத்து சொல்ல, நெடுமண் நேரம் உட்கார வச்சு விசாரணை நடத்தி அனுப்பிச்சிருக்காங்க. இப்ப இவர் போறாரு, ஏற்கனவே இல்ல ஸ்டேட்மெண்ட் எல்லாம் ரெக்கார்டிங்ல இருக்கு. இப்ப இவர் சொல்ற ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். முன்னுக்கு பின் முரணான தகவல்களாக இருந்தா இப்ப விஜய் எக்கச்சக்கமா சிக்கிறாரு. விஜயை சிக்க வைப்பதற்கான வேலையை ஆதவ் அர்ஜுன் மூலமாக பாஜக செய்தது. அதில் மிக லாபகமாக போய் விஜய் சிக்கி கொண்டார். எனவே விஜயால் இந்த வழக்கை எதிர்கொள்ள முடியாதுன்னு தான் நான் உறுதியா நம்புறேன். ஏன்னா விஜய்க்கு அதுக்கு உண்டான கட்ஸ் இல்லை. ஏன்னா விஜய்க்கு கள நிலவரம் அந்த கேஸ்ல என்னன்னே தெரியாது சார். இன்னொன்னு ஒரு அப்சர்வேஷனே விஜய் கிட்ட இல்லைன்னு தான் நான் பாக்குறேன். ஒரு அப்சர்வேஷன் இருந்திருந்தா இந்த வழக்கு குறித்து விஜய்க்கு ஒரு புரிதல் இருக்குமே, ஆனால் இவருடைய நகர்வுகள் இவ்வளவு மோசமாக போயிருக்காது. இப்ப இந்த சிபிஐயினுடைய என்கொயரி வந்த பிறகு cbi summon போட்டாங்கல்ல, இதையே அவர் சட்ட ரீதியாக முறையாக கையாண்டிருக்க முடியும். இதே வேறு விதமாக அவர் போய் சிபிஐ கிட்ட தன்னுடைய தரப்பு விளக்கங்களை கொடுத்திருக்க முடியும். ஆனா இந்த வழக்கை எப்படி கையாள்வது என்று தெரியாமல் தடுமாறி கொண்டிருக்கிறார் விஜய் என்றுதான் நான் பார்க்கிறேன். எனவே விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடி வரக்கூடிய இந்த சிபிஐ விசாரணையில் இருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
இறுதியா ஒரு கேள்வி, இங்க விஜய் வந்து சிபிஐ விசாரணை எதிர்கொள்ள மாட்டார், அவரால் முடியாதுன்றீங்க. இப்ப விஜய்க்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன் என்ன? பாஜக கூட்டணிக்கு அவர் போயிருவாரா? ஏன்னா வந்துட்டு அன்புமணி ராமதாஸ் அவர் மீது சிபிஐ வழக்கு இருக்கு, இப்ப மறுபடியும் பாஜக கூட்டணியில போய் அவர் சேர்ந்துட்டாரு. டிடிவி தினகரன் அவர் மீது சிபிஐ வழக்கு இருக்கு, இப்ப மறுபடியும் பாஜக கூட்டணியில போய் சேரக்கூடிய நிலைமை என்பது அவருக்கு ஏற்பட்டிருக்கு. இப்ப சிபிஐ வழக்கு இருக்கு அத்தனை பேருமே பாஜகவுக்கு இன்று வரை விலக முடியாம இருக்கிறாங்க. 10 வருஷத்துக்கு மேல வழக்கு இருந்தும் கூட அவங்களால விலக முடியல அப்படின்றப்போ விஜய் அந்த கூட்டணி விவகாரத்தில் என்னவாக மாறுவார்?
சார், நீங்க ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கங்க. பாஜகவினுடைய தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு விஜயை அழைத்து வர வேண்டும் என்று பாஜக ஒருபோதும் நினைக்கல. விஜயை மூன்றாவது அணி அமைத்து களத்தில் நிறுத்த வேண்டும் என்பதுதான் பாஜகவினுடைய நோக்கம். அதை ஏற்கனவே விஜய் செய்துகிட்டு இருக்காரு. பாஜகவினுடைய நோக்கம் ஒண்ணுதான், அதிமுகவை காலி பண்ணணும், அந்த இடத்துக்கு விஜய் வரணும். விஜய் வருகிற போதே விஜய்க்கு ஒரு அச்ச உணர்வு இருக்கணும். விஜய் இப்ப இன்னைக்கு இருக்கிற நிலைமை எலெக்ஷனுக்கு பிறகு இருக்காதுன்னு பாஜக நினைக்குது. ஏன்னா அதிமுக வீழ்த்தப்பட்டதற்கு பிறகு ஓரளவுக்கு வாக்கு வங்கியை பெற்று அதிமுகவினுடைய வாக்குகளை அறுவடை செய்கிற இடத்தில் இருக்கிற விஜய் அந்த இடத்துக்கு கொஞ்சம் முன்ன பின்ன சதவீதங்கள் வித்தியாசங்கள் வரும் அப்படிங்கிறது பாஜகவுக்கும் தெரியும். ஆனா அப்படி வராது, வரக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, 18% வாக்கு அதிமுக வாங்குச்சுன்னா 10% 12% விஜய் வாங்கினா அதிமுகவினுடைய இடத்துக்கு விஜய் வருவார். விஜய் வந்ததற்கு பிறகு இந்த இடம் விஜய்க்கு கிடைச்சு. இப்ப விஜய் வந்து யாருன்னு தெரியாது சார். ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி இருக்கு சார் விஜய் தலைக்கு மேல. இவர் என்னவாக இருக்க போகிறார் தமிழ்நாட்டு அரசியல் களத்துலன்னு அந்த கேள்விக்குறி தேர்தலுக்கு பிறகு போகும். போனதற்கு பிறகு ஏதோ ஒரு அடையாளம் அரசியல் ரீதியாக வாக்கு வங்கி அரசியலில் அவருக்கு கிடைக்க போகுது. அப்போ பாஜகவினுடைய பிடிக்குள் இல்லாமல் இவர் ஏதோ தனி ஆர்வத்தனம் பண்ணிடக்கூடாது அப்படின்னு பாஜக நினைக்குது. அதற்கான எல்லா கடிவாளங்களையும் போட்டு விஜய்க்கு கையில ஒரு விலங்கு, காலில் ஒரு விலங்கு மாட்டி வைக்க வேண்டும் என்று பாஜக நினைக்கிறது. அதற்கான ஏற்பாடுகளை பாஜக செய்து, நிச்சயமாக பாஜக தன்னுடைய கூட்டணியில் விஜயை சேர்த்துக் கொள்ளாது. அந்த அஜெண்டா அவங்க கிட்ட இல்ல. விஜயை மூன்றாவது அணியாக அமைத்து நிற்க வைத்து அதிமுகவை வீழ்த்தி விஜய் அந்த இடத்துக்கு கொண்டு வந்து எடப்பாடி பழனிசாமியை மண்டியிட வைத்ததை விட 300 மடங்கு கூடுதலாக மண்டியிட விஜயை வைக்கணும். அதற்கான ஏற்பாடுகளை தான் பாஜக இன்றைக்கு செய்து அதற்கு மிக லாபகமாக அமித்ஷாவினுடைய பாக்கெட்ல போய் உட்கார்ந்துட்டாரு விஜய். வேற வழியே இல்லை. இப்ப அந்த பாக்கெட்டினுடைய ஜிப்பை லாக் பண்ணிடுவாங்க. அவர் அங்க இருக்கிறத தவிர வெளிவருவதற்கான எந்த வாய்ப்பும் இருக்காது என்று தான் நான் கருதுகிறேன்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவலை நேயர்கிட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.